தாம்பரம் மாநகராட்சி 62வது வட்டம் திமுக இளைஞர் அணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா மண்டல குழு தலைவர் இந்திரன் பங்கேற்று துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட 62வது வட்டம் இரும்புலியூர் பகுதியில் திமுக பகுதி இளைஞர் அணி சார்பில் கோடை வெயிலின் வெப்பத்தை தணிக்கும் வகையில் தண்ணீர் பந்தல் தாம்பரம் மேற்கு பகுதி இளைஞர் அணி துணை அமைப்பாளர் டி தினேஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு பகுதி செயலாளரும் 5வது மண்டல குழு தலைவருமான எஸ் இந்திரன் பங்கேற்று துவக்கி வைத்து அப்பகுதி மக்களுக்கு இளநீர், தர்பூசணி, குளிர் பானங்கள், கேழ்வரகு கூழ், நீர் மோர் உள்ளிட்டவை வழங்கினார். உடன் பகுதி நிர்வாகிகள் எம் சீனிவாசகுமார், ஏ நசீர், அ லோகேஷ்குமார், வட்ட கழக செயலாளர் டி வி க முருகன், மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் we Karthik, வே சிவசுப்பிரமணியன், பகுதி இளைஞரணி நிர்வாகிகள் அமைப்பாளர் ஜி பிரதீப்குமார், துணை அமைப்பாளர்கள் S Suresh, L M Sakthi, J Kirubakar, Gomathi Loganathan, J Dhanalakshmi, 62வது வட்ட செயலாளர் கு பிரபாகரன், அவைத் தலைவர் ஏ அப்பாதுரை, மாவட்ட பிரதிநிதி என் பஞ்சாட்சரம் டி பாஸ்கர், துணை செயலாளர் எஸ் கணேசன் மற்றும் R Ramesh, G Chandrika, M Babu, K Jagan, railway Raja, V V Nithyanandam, P S Siva, L Selvam, A Rajesh, S Aravindan, A Muthukumar, V Narendran உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.